இந்த வீட்டை விட்டு உன்னை விரட்ட வேண்டாம், அதுக்கு தான் இந்த சின்சியர் மருமக Drama லாம். இனிமேதான் நிறைய வேலை இருக்கு. Malathi versus Bharathi game start ஆயிடுச்சு. Game start now.
Malathi ஏதாவது பண்ணுவான்னு நான் பயந்துக்கிட்டே தான் இருந்தேன். பயந்த மாதிரியே ஆயிப்போச்சு. என்னத்தை வாரி சுருட்டிட்டு போறாளோ தெரியல. சி, என்ன ஜென்மமோ.
என்னக்கா சொன்னா? கேம் ஸ்டார்ட்டா? இல்லக்கா, அவ ஆடிட்டு இருக்க ஆட்டத்துக்கெல்லாம் அவ கையை காலை உடைச்சாதான் எல்லாம் சரியா வரும். கேம் ஸ்டார்ட் ஆகலக்கா, அவளுக்கு தான் கெட்ட நேரம் ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ஏன் பாரதி, மாலதி இப்படி சொல்றான்னு சந்தோஷ் மாப்பிள்ளை கிட்ட சொன்னியா இல்லையா?
இல்லம்மா, சொல்லல.
ஏன் சொல்லல? நீ உடனே சொல்லிருக்கணும்ல பாரதி.
எப்படியோ கிரிமினலா என்னமோ செஞ்சு ராஜேஷ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டா. யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாம அவ பாட்டுக்கு இருந்தா நல்லதுமா. சந்தோஷ் கிட்ட சொன்னா தேவையில்லாத பிரச்சனை. அவளை வீட்டை விட்டு அனுப்புனா அவ எங்கம்மா போவா?
தப்புக்கா, நீங்க இந்த மாதிரி பாவம் பாக்குறதுனால தான் அவளுக்கு திமிரு ஏறிட்டே போகுது.
என்னடா பண்றது? என்ன பண்ண சொல்ற? நீயா நானான்னு சண்டை போட முடியுமா? அசிங்கம் அசிங்கம்டா அது. நம்ம குடும்பத்தை பத்தி என்னடா நினைப்பாங்க?
நீ இப்படி நினைக்கிற, அவ உன்னை எதிரியா நினைக்கிறாளே. இன்னும் என்னெல்லாம் பண்ண காத்திருக்காளோ.
என்ன பண்ணுவா? அக்காவை அந்த வீட்டை விட்டு எப்படி அனுப்பணும்னு கிரிமினலா தான் யோசிப்பா. அக்கா, நீங்க இப்படியே அவளை பாவம் பார்த்துட்டு இருந்தீங்க, நிச்சயமா ஏதோ ஒரு பழியை போட்டு உங்களை வீட்டை விட்டு அனுப்ப தான் போறா. கண்டிப்பா இது நடக்க தான் போகுது.
நடந்தது நடந்து போச்சு. பிரச்சனை இல்லாம எப்படியோ சந்தோஷமா இருந்துட்டு போட்டும் தான் நானும் நினைக்கிறேன். மாமாவும் அப்படிதான் நினைக்கிறாரு. அவ வாழ்க்கையை கெடுக்க யாரும் விரும்பலமா.
ஆனா மாலதி மாலதி என் வாழ்க்கையை தான் டிஸ்டர்ப் பண்ணுவா. என்னை எதிரியா தான் பாக்குறா. உன்னை வீட்டை விட்டு அனுப்பாம விட மாட்டேன்னு என்கிட்டயே சொல்றா. மாலதி சொன்னா கண்டிப்பா செய்வா. மாலதி ராஜேஷ் எனக்கு தானே சொல்லும்போது நான் அத பெருசா சீரியஸா எடுத்துக்கவே இல்லை. ஆனா சொன்னதை எப்படி சாதிச்சா பாத்தீங்கல்ல? அவ எந்த தப்புக்கும் தயாரா இருக்கா. மாலதிய பார்த்தா இப்பெல்லாம் எனக்கே பயமா இருக்கு. அவளோட என்னால போட்டி போட முடியாதும்மா. உண்மையை சொல்லணும்னா நான் மாலதிக்கு பயந்து போய் தான் இருக்கேன்.
என்ன பாரதி இப்படி பேசுற? உன்னை வீட்டை விட்டு அனுப்பிச்சிருவாளா? கோயில்ல தெய்வந்தான் இருக்க முடியும், கோட்டம் இருக்க முடியாது. பாரதியும் மாலதியும் ஒன்னா? அவ சொன்னா போதுமா? சிதம்பரம் சம்பந்திக்கும் சந்தோஷ் மாப்பிளைக்கும் இது தெரியாதா என்ன?
நீ எதுக்குக்கா பயப்படணும்? அப்படி மட்டும் அவ ஏதாவது பண்ணா அவ சாவு என் கையில தான்.
அவளுக்கு எதுலயும் திருப்தி வராது பாரதி, பேராசக்காரி. ஒரு நாள் அவளே வீட்டை விட்டு ஓடிடுவா. நீ ஒன்னும் கவலைப்படாத.
உன்னை பத்தி என்ன சொன்னாலும் எடுபடாதுக்கா. அதுவும் அந்த வீட்டுல யார் எதுவும் நம்ப மாட்டாங்க. கண்டிப்பா அவ சாவு என் கையில தான். அன்னைக்கு அவளை கொன்னு இருக்கணும், விட்டுட்டேன்.
மாலதியை நீங்க இன்னும் சரியா புரிஞ்சுக்கல. எப்படி காய் நகர்த்தி ராஜேஷ கவுத்தான்னு பார்த்தல்ல.
ஏன் பாரதி, மெடிக்கல் செக்கப் பண்றேன்னு சொன்னல்ல, பண்ண வேண்டியது தானே? அவ லட்சணம் தெரிஞ்சிரும்ல.
ஆமாக்கா, முதல்ல அதுக்கு உடனே ஏற்பாடு பண்ணுங்க. அவ மட்டும் பொய் சொல்லியிருந்தா, இல்ல அவ கண்டிப்பா பொய் தான் சொல்லியிருப்பா. அவங்களே அது தெரிஞ்சு செருப்பால் அடிச்சு காரி துப்பி வெளியே அனுப்புவாங்க. அவளுக்கு மட்டும்தான் என்ன கேம் ஆட தெரியுமா?
ராஜேஷ் மாலதி கழுத்துல தாலி கட்டினா மல்லிகா வாழ்க்கை பாழா போயிடுமேனு தான் மெடிக்கல் செக்கப்க்கு ஏற்பாடு பண்ணோம். இப்போ அப்படி இல்லையே, மாலதி ராஜேஷோட பொண்டாட்டியா நிக்கிறாளே. பாரதி சொன்னா சரியா இருக்கும், பாரதி எது பண்ணாலும் காரணம் இருக்கும்னு எல்லாருமே நம்புறாங்க. நான் ஏதாவது பண்ணி மாலதி வாழ்க்கை பாதிச்சிடக்கூடாதுன்னு தான் பயமா இருக்கு. தாலி கட்டிக்கிட்டே நிக்கிறாளே, என்ன பண்றது?
நாம தானே தூக்கி சுமக்கணும். என்ன பண்றோம், அது எங்க போகணும்னு தெரியாம பண்றா. ராஜேஷ கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டா, தப்பு பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிட்டா. ஆனா சந்தோஷமா இல்லையே. ராஜேஷோட தாலி தான் கிடைச்சிருக்கு, அவனோட அன்பு இன்னும் கிடைக்கல. மாலதி நினைச்ச மாதிரி சிதம்பரம் பெரியசாமி வீட்டுக்குள்ள வந்துட்டா. ஆனா ஆனா அந்த வீட்ல அவளை யாருமே மருமகளை ஏத்துக்கல. இப்பதான் மாலதி ரொம்ப அமைதியாவும் உண்மையாவும் இருக்கணும். பண்ண எல்லா தப்பையும் அவங்க மறந்து மாலதிய ஏத்துக்கணும். அப்படி நடக்கும்னு எனக்கு தோணலம்மா. மாலதிக்கு பிரச்சனை மாலதி தான், பிரச்சனை வெளியில இல்ல, அவளுக்குள்ளதான் இருக்கு.
குடும்பம் கூட பிறந்தவன் வாழற உன்னையே போட்டியா நினைக்கிறாளே. கடவுளே, இது அடுக்குமா? பார்த்துக்கிட்டு தான் இருக்கியா? இதெல்லாம் பார்க்காம என்ன அழைச்சிக்க கூடாதா? நான் இருக்க வேண்டாம், இதெல்லாம் பார்க்க நான் இருக்கணுமா?
அம்மா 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 அழாதம்மா. ஏதோ ஒன்னு பார்க்கணும் போல தோணுச்சு, அதான் வந்தம்மா. அம்மா, அப்பா கிட்ட எதுவும் சொல்லிக்க வேண்டாம், அவர் மனசு சங்கடப்படுவாரு. நான் வரேம்மா. ம்,
பாரதி, நானும் வரட்டுமாமா? மாலதியை பார்த்து பாரதிக்கு எந்த பிரச்சனையும் பண்ணாதேன்னு கேட்டுட்டு வருவா.
வேண்டாம்மா, நீங்க சொன்னா மட்டும் உடனே கேட்டுற போறாளா என்ன?
என்ன பண்றது, பெத்த மகன் கூட பார்க்காம காலில் விழுந்து கெஞ்ச வேண்டியதுதான்.
அம்மா அம்மா வேண்டாம், நீ விடு, நான் சமாளிச்சுக்கிறேன். ம். சரவணா, அம்மாவை பார்த்துக்கோ. வரேம்மா. ம்.
மதி.
எப்படி இருக்கீங்க ராம்?
ஆ இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
இருக்கேன். எப்படி இருக்க மலர்? எங்க போயிட்டு வரீங்க?
என்ன பாரதி, நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க, சந்தோஷ் வரலையா?
இல்ல, அம்மாவை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் நான் மட்டும் வந்தேன்.
உங்க தங்கச்சி மாலதி வரலையா?
இல்ல, வரல.
நாங்க ஒன்னும் நினைக்க மாட்டோம். அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சே. நாங்க இங்க குடுத்துன்னு இருக்கிறது சங்கடமா இருந்தா சொல்லிடுங்க. வீட்டை காலி பண்ணிட்டு போயிடுறோம்.
ஏய் மலர், என்ன பேசுற நீ?
எல்லாரும் ஒன்னாயிட்டாங்க. மாலதிய வீட்டோட அழைச்சுக்கிட்டாங்க. உங்களுக்கு தெரியாதா?
என்ன பண்றது மலர், ராஜேஷ்க்கும் மல்லிகாக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க எவ்வளவோ போராடணும், எதுவுமே முடியல.
இதெல்லாமே ராமுக்கு தெரியுமே.
இந்த குடும்பத்துல சம்பந்தம் வேண்டான்னு அப்பா சொல்லும் போதே நாங்க அப்படியே விட்டுருக்கணும்.
ஐயோ
நானும் இவரும் தான் தப்பு பண்ணிட்டோம். மாலதியோட கூட பிறந்த அக்காவே சொல்றீங்களேன்னு நம்பிதான் மாமாவையும் அத்தையும் கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சோம். இப்போ எல்லாமே போச்சு. அசிங்கப்பட்டு தெருவுல நிக்கிறோம். எங்க குடும்பத்துக்கு நாங்களே துரோகம் பண்ணிட்டோம். மாமா வீட்டு வாசப்படியை தாண்டி எங்கேயுமே போறது இல்லையா? 10 நிமிஷம் கூட வீட்டுக்குள்ள இருக்க மாட்டாரு. அந்த ஊருக்குள்ள எது நடந்தாலும் மொத ஆளா போய் நிப்பாரு. இப்போ அசிங்கப்பட்டு அவமானத்துல அவர் வீட்டு வாசப்படியை கூட தாண்டாம இருக்காரு.
ஐயோ மலர், என்ன பேசுற மலர்? நாம நினைச்சது ஒண்ணு, இப்ப நடந்துட்டு இருக்கிறது ஒண்ணு. அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? விதின்னு ஒண்ணு இருக்குல்ல. ஏய், நீ இப்ப எதுக்காக அலற? அழாம கண்ணை தொடச்சிட்டு உள்ள போ.
நாம நினைச்சது நடக்கல, ஆனா அவங்க நினைச்சது தானே நடந்திருக்கு. எல்லாத்தையும் பண்ணிட்டு இவங்க தான் ஆரத்தி எடுத்து மாலத்திய உள்ள அழைச்சிட்டு போயிருக்காங்க.
ஏய்
கூட பிறந்த பாசம் விட்டுருமா என்ன? நல்லா இருங்க, நீங்க நல்லா இருப்பீங்க.
அச்சோ மலர், என்ன பேசுற நீ? ஏய், அம்மா நைட்டு ஊர்ல இருந்து ஃபோன் பண்ணி அழுதாங்க. அதை கேட்டுட்டு இவ நைட்டு ஃபுல்லா அழுதுட்டே இருந்தா. அதான் ஏதோ கோவத்துல பேசிட்டா. சாரி பாரதி, நீங்க எதுவும் கோச்சிக்காதீங்க.
மலர் கோவத்துல தப்பு இல்ல ராம். மலர் நல்ல பொண்ணு, எப்பவும் மனசுல இருக்கிறத அப்படியே பேசிடுவா. நான் கேட்டதுக்காக, தேவி வாழ்க்கைக்காக உங்க முழு பேர் கூட தெரியாம உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டவ மலர். எனக்கு மலர் மேல எப்பவும் கோவம் வராது. இப்ப கூட சத்தியமா எனக்கு கோவம் கிடையாது. மலர் சொன்னதுல தப்பு இல்லையே. ஆனா நான் எந்த தப்பும் பண்ணல ராம். இப்பவும் எனக்கு மல்லிகா ஞாபகம் தான். என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் உண்மையா போராடினேன் ராம்.
ஆனா என்னால முடியல. என்ன சொல்லி ராஜேஷ சரி பண்ணி மாலதி வீட்டுக்குள்ள வந்தான்னு எனக்கு சத்தியமா தெரியல ராம்.
அவளை வீட்டுக்கு அழைச்சிட்டு போகணுமா? அப்படி இல்லைன்னா அண்ணிதான் கதிர் மாமோட முன்னாள் காதல்ன்ற விஷயத்த
ஐயோ, ஏய் ராஜேஷ்!
நட்ராஜ்கிட்ட சொல்லிடுவாளா?
ராம், நான் வரேன் ராம்,
பாரதி, ஏன் மனசு கலங்குறீங்க? எதுக்கு தேவையில்லாம கவலைப்படுறீங்க? மாலதியை பத்தி எனக்கு தெரியாதா? நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியணுமா? கவலைப்படாம போங்க.
வரேன் ராம்.
பாரதி, ஒரு நிமிஷம். வீட்டில் மாலதி கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சே போங்க. மாலதிக்கு வந்து அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி, அப்பா அம்மான்னு எந்த விதமான சென்டிமெண்ட்டும் கிடையாது. உங்களுக்கு தெரியாது இல்லை? மாலதியை பொறுத்தவரையில பக்கா சுயநலம். சாரி, உங்களுக்கும் தெரியும். தான் சந்தோஷம் தான் முக்கியம், தான் மகிழ்ச்சி தான் முக்கியம், தான் லைஃப் தான் முக்கியம். அதுக்காக என்ன வேணா செய்வா. அதுக்கு தான் சொல்ற, மாலதிக்கிட்ட எதுவும் பிரச்சனை பண்ணிக்காம இருக்க முயற்சி பண்ணுங்க. சாரி பாரதி, இதை சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன்.
தெரிஞ்சது தானே ராம். என் வயித்துல இருந்த குழந்தையவே அழிக்க நினைச்சவ தானே மாலதி. தாங்கிதானே ஆகணும். என்ன பண்றது? நான் வரேன்.
ஆ.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.